ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது யூடியூப் சேனல் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், அதற்கு என்ன தீர்வு. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மல்லிகா அப்படிங்கிறவங்க இரவு படுத்து நம்ம தூங்கும் பொழுது நெஞ்சுக்குழிக்கு கீழே மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகின்றது. நம்முடைய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு விடுவதற்கு சிரமமாக இருக்குது, சஃபகேஷனாக இருக்குது. அந்த காரணத்தினால் சரியான தூக்கம் இல்லை. எப்பொழுது இரவு தூங்கும் பொழுதுமே நமக்கு அந்த மூச்சு வந்து ஒரு படபடப்பாக இருக்குது. அது குறிப்பாக நெஞ்சுக்குழி பக்கத்தில் அந்த இடத்துல அந்த மூச்சினுடைய அழுத்தம் அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக தூக்கம் இல்லை. பொதுவாகவே நம்முடைய நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். நிறைய நம்ம எபிசோடு கொடுத்துருக்கோம். நுரையீரல் நன்றாக இயங்கினா தான் அந்த மூச்சோட்டம், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். இது ஒன்று. மன அழுத்தம் இருந்தாலும் நம்ம இரவு படுக்கும் பொழுது அந்த சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து அந்த தூக்கத்தினுடைய தன்மை, அதாவது சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ கோபமோ கவலையோ கண்ணுக்கு உருவமாக வருகின்ற பொழுது அந்த மூச்சினுடைய தன்மை மாறுபடும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கலை, அப்பவும் மூச்சினுடைய தன்மை மாறுபடும். நுரையீரலுக்கும் குடலுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது, அப்போ அதனாலேயும் மாறுபடும். அதனால தான் அடிக்கடி சொல்கிறோம், உணவு சாத்விகமான உணவாக எடுத்துக்கிடணும். அப்போ தான் நமக்கு அந்த மூச்சோட்டம் கரெக்டாக இருக்கும். பதட்டம் இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, டிப்ரெஷன் இருக்கக்கூடாது. சாத்விகமான உணவு எடுத்துக்கிடணும். இதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இதயத்தினுடைய துடிப்பு சீராகும், லங்ஸ் நன்றாக இயங்கும். இரவு படுக்கும் பொழுது அந்த மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கிறது, குறிப்பாக நெஞ்சு குழிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அடைப்புத்தன்மை மாதிரி இருப்பது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிரும். இதயம், இதய வால்வுகள் சீராக இயங்கக்கூடிய அந்த முத்திரைகளும் அந்த தியானத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மூன்று வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் இரண்டு வேளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இவங்க கேள்வி கேட்ட கேள்வி நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். இரவு படுக்கும் பொழுது மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, அதனால் தூக்கமின்மை. அப்போ அந்த எல்லோருமே இந்த பயிற்சியை அழகாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராங்கியல் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிராங்கியல் முத்திரை. பிராங்கியல் முத்திரை ஆள்காட்டி விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரலையும் இணைச்சிருக்காங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. நல்ல பிராணசக்தி நுரையீரலுக்கு கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முதிரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே பயிற்சி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஆசனத்தில் இந்த முத்திரைகள் பண்ணாலே போதும். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல் முத்திரை பிராங்கியல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வால்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சசங்காசனம் அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. இது வந்து வஜ்ராசன நிலை. வஜ்ராசனத்திலிருந்து தான் சசங்காசனம் பண்ணணும். மெதுவாக கீழே குனிங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கையும் நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை அப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படியே கீழே குனிஞ்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே கைகளை தலைக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை இப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை சசங்காசனம். மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை அழகாக காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, மாலை ஒருக்க. மதியம் செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. லங்ஸினுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். இரவு படுக்கும் பொழுது நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். படுக்கும் பொழுது அந்த சஃபகேஷன், ப்ரீத்திங் சஃபகேஷன் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் நிறைய நேயர்கள் கேட்ட கேள்வி, அதற்குரிய பதிலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.